ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Have a nice day. Welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் எல்லாருக்குமே ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட், ஃபஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறோம் நான், சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நான் வந்து என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பழம். என்ன வாழைப்பழம் பார்த்தீங்கன்னா ரஸ்தாளி, சரிங்களா? இது ரெண்டு தான் வாங்கிட்டு வந்தேன். இது இன்னைக்கு என்னுடைய ஃபஸ்ட்டு சாப்பாடு, ஓகேங்களா? ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெண்டு பழத்தை ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறோம். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறோம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம், ஓகேங்களா? இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒன்று. ஓகே, 3, 2, 1. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்னுடைய ஃபஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட் என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பார்த்தோம் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டோம். எப்படி இருக்குன்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்குள்ளே ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, அடுத்த வீடியோ பார்க்கலாம். எல்லாருக்குமே have a nice day. Bye friends.